Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஏன் லாங் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குவார்டர்லி லீவ் வந்துச்சு இல்லையா? ஸோ பசங்களை வச்சு சமாளிக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்குமே வீட்டு வேலைகள் சரியாக இருந்ததுனால கொஞ்சம் எடிட்டிங்க்கு கொஞ்சம் லேட்டானது. இந்த குவார்டர்லி லீவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டூர் போனோம். அப்புறம் இந்த சனிக்கிழமை வந்துட்டு ஒரு கோயில் போயிருந்தோம். எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸில் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால தான், அந்த ரீசனால தான் வந்து இப்போ லாங் வீடியோ நமக்கு கொஞ்சம் நாள் தள்ளி போய் இப்போ நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டூர் போகிறதுக்கு முன்னாடியே வந்து எடுத்து வச்ச வீடியோ தான். ஸோ எடிட்டிங்காக லேட்டு. இந்த லீவ் வந்து, இந்த குவார்டர்லி லீவ் வந்து பசங்க என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சைல்ட்ஹுட்லலாம் வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்கல. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரொம்ப வந்து ஒரு இன்டீரியர் ஒரு ரூரல் லைஃப் அப்படின்றதுனால நம்ம வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணாமல் மிஸ் பண்ணியாச்சு. ஸோ மிஸ் பண்ணினது எல்லாமே நமக்கு வந்து இப்போ திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அப்பப்போ வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுனால என்ன பல கஷ்டங்கள் ஃபேமிலியில் இருக்கும் தான். ஸோ இருந்தாலுமே நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், நம்மளோட அந்த ரிலாக்ஸேஷனுக்கு கொஞ்சம் நம்ம டைம் எடுத்துக்கணும் அப்படின்றதுனால வரல அப்படின்னு சொல்லியும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து விடலை. கண்டிப்பாக நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் நம்ம வந்து தப்பிச்சுக்கிறது எப்படி தான் சொல்லி தப்பிக்கிறதுன்னு சொல்லி மணி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொன்னாலுமே, ஸோ மணி பற்றிலாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீ வான்னு சொல்லி கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ நம்மளோட குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து நீங்கள் வரலன்னா நாங்கள் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு பிளாக்மெயில் பண்ணி தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இருந்தாலுமே வந்து மனசுக்குள்ளே ஆசைகள் இருந்தாலும் நம்ம வந்து ஒரே லீவில் வந்து 2 ஊர் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பட்ஜெட் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நம்மளையுமே கூட்டிகிட்டு போனாங்க. சூப்பராக ஜாலியாக நம்மளுமே வந்து என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி என்ன வீடியோ, ஏன் இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்டனில் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் இருக்குது, அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து இப்போ தான் வந்து எனக்கு எடிட் பண்ண டைம் கிடச்சிது. இப்போ குவார்டர்லி லீவ் முடிஞ்சு பசங்க எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு போயாச்சு. ஒரு வழியாக வீடு நல்லா அமைதியாகிடுச்சு. அதனால தான் வந்து இப்போ நான் எடிட் பண்ணி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டு தோட்டமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு டெவலப் ஆகி வந்துட்டுருக்கு. அதோட க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு இடையில பூச்சி தாக்கம், அப்புறம் வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளம், அப்புறம் மயில் தொல்லை, இதெல்லாமே இருக்குதுங்க. ஸோ நான் வந்து வீட்லேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது மயில் இதே கொத்திட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கிட்டே இருந்தும் நம்மளை வந்து நம்ம செடிகளை வந்து காப்பாற்றுறது ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ என்ன தான் கொத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விரட்டிட்டு போய் பார்த்தேன். பூவை தாங்க கொத்தி வச்சிருக்கு. நிறைய இது மாதிரி பூக்களை கொத்தி விட்டுருச்சு அப்படின்னா பிஞ்சு வர்றது ரொம்பவே சிரமமாயிடும். ஸோ இது வந்து பிஞ்சு வர டைம், அதனால் ரொம்ப கண்ணும் கருத்துமாக நான் ரொம்ப செடிகளை பார்த்துட்டு இருக்க மாதிரியாக இருக்குது.
மயிலை ஒரு வழியாக விரட்டியாச்சு. அப்படியே பார்த்தோம், அப்படியே செடிகளுமே நிறைய காய்கள் இருந்தது. ஸோ ஒரு வழியாக ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து முத்த விட்டுட்டோம் அப்படின்னா டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ரொம்பவும் பிஞ்சாக இல்லாமல் ரொம்பவும் முத்தல் இல்லாமல் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தட்டெடுத்துட்டு காய் பறிக்க தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பாவக்காய் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா 1 2 வந்து கொஞ்சம் பழகமாகவே ஆயிடுச்சு. ஸோ வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது பாவக்காய். ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் முத்தணுமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா அது முத்தல் தான், அந்தளவுக்கு பெருசாக பெருக்கலை. ஸோ மெல்லிசாக இருக்குது, ஆனால் அது விதை வச்சிடுச்சு உள்ள. ஸோ ஒரு வழியாக எனக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கேன். புடலங்காயுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா லாங் லாங்காக வந்துருச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் குட்டியாக இருந்தது, அதுக்கப்புறம்லாம் வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸ் இருந்துச்சு. இப்போ நல்லா லாங்காக கிடைக்குது. இதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டியாக இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஸோ வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரோத்தாக இருக்குது இந்த புடலங்காய். அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பாவக்காய் செடியில் வந்து பாவக்காய் எல்லாமே வந்து இப்படி இந்த அளவுக்கு தான் மெல்லிஸ் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஹைப்ரிட் நான் இன்னும் நல்லா பெருக்கும் அப்படின்னு நினச்சேன். இதில் நாட்டு விதைகளுமே நான் ஊனியிருக்கேன். நாட்டு பாவக்காயுமே இருக்குது, குண்டு குண்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஒரு வழியாக இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். இந்த புடலங்காய்க்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கல் கட்டி நீளமாக கல் கட்டி விட்டாக்க நல்லா காய் நீளமாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் அதை செய்யலை, அதான் ரீசனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கல் கட்டி விட்டதுக்கப்புறம் காய்களோட வளர்ச்சி நல்லா நீளமாகவே நமக்கு கிடைக்குது. அப்பப்போ வரும்போதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் இது மாதிரி பராமரிப்பு வேலைகளை செஞ்சுக்கிறது. ஸோ தண்ணி விடுறது, அப்புறம் கொஞ்சம் உரம் போடுறது, கொத்தி விடுறது, அப்புறம் இந்த மாதிரி செடிகள் வந்து கீழே அப்படியே தரையில் போயிட்டுருக்கும் இல்லையா, அது எல்லாமே எடுத்து நம்ம வந்து பந்தல் மேலே விடுறது, இது எல்லாமே வந்து நம்ம காலையில் சாயங்காலம் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் வந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். இதெல்லாமே நான் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன் நிச்சயமாக. நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வேலை மட்டும்தானா அப்படிலாம் கிடையாது. ஃபேமிலியாக சேர்ந்து தான் வேலை பார்க்குறோம். ஸோ எல்லாரோட ஒர்க்கும் இதில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து செய்வாங்க. ஸோ கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது அப்படின்னா எல்லாரும் போகிறதுக்கு யோசிப்பாங்க. வீட்டுக்கும் பக்கத்துலேயே நம்ம தோட்டம் போடுறது ரொம்பவே நல்லதாக போச்சு. ஆளாளுக்கு வந்து வேலை செய்கிற மாதிரியா இருக்குது. தம்பிங்களுமே அப்பப்போ தண்ணி விட சொல்கிறது, மாமா அப்பப்போ வந்து புல்லு கொத்தி விட்டுருவாங்க. ஸோ உரம் போட்டுருவாங்க. அப்புறமா இந்த பந்தல் போட்டு கொடுத்ததுமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணி பெரிய பந்தலாக நமக்கு போட்டு கொடுத்தாங்க. நான் இந்தளவுக்கு எதிர்பார்க்கல, ரொம்ப ஒரு குட்டியாக சிம்பிளாக போட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு 2-3 முறை வந்து நம்ம இதுலேருந்து காய் ஊனி நம்ம பந்தல் போட்டு காய் வளர்க்கலாம் அப்படின்னு தான், செடி வளர்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து இந்த கம்புங்களுமே பார்த்திங்க அப்படின்னா தேக்கு மரத்தில் தான் நமக்கு வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா பந்தல் வந்து அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் அப்பப்போ வரும்போதும் கொஞ்சம் இடத்த க்ளீன் பண்ணி அதில் வந்து ஏதாவது ஒரு விதையை ஊனிட்டுருப்பேன். அது மாதிரி இன்றைக்கி வந்து அவரைக்காய் விதை எடுத்துகிட்டு வந்தேன். ஆனாலும் வந்து அவரைக்காய் விதை ஊன்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இல்லை. அதனால திரும்ப நான் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இருக்கேன். இது மாதிரி அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இடத்த சரி பண்ணி அது கொஞ்சம் எரு போட்டு ஒரு விதையை ஊனி வச்சு தண்ணி விட்டுருவேன். அது மாதிரி தான் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே டைமில் நம்ம செய்ய முடியாது அப்படின்றதுனால இப்போ வந்து பாவக்காய் நல்லாவே நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு நமக்கு கிடச்சிது, அறுவடை பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம புடலங்காய் தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா 2 வெரைட்டி இருக்குது. இந்த வெள்ளையாக இருக்குல்ல புடலங்காய், அது கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன பண்ணணும்னு தெரில. ஆனாலும் வேக வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிச்சிட்ருக்கோம். அந்த லைட் கசப்பு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த பச்சை கலர் இருக்கிற அந்த கோடு கோடாக இருக்கு இல்லையா, பச்சை கலர் புடலங்காய், அது ரொம்பவே நல்ல டேஸ்ட்டு.
இந்த புடலங்காய் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய், அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் இது எல்லாமே போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு புடலங்காய்க்கும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு புடலங்காயை கட் பண்ணி போட்டு லைட்டாக வதக்கி விட்டாலே சூப்பராக வெந்துருதுங்க. தண்ணியே தேவைப்படலை. வதக்கி விட்டுட்டு தேங்காய் பூவை போட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம கூட்டும் செஞ்சுட்டேன். எல்லாமே வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்குது. நம்ம வந்து இது வந்து ஆர்கானிக் முறையில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்குமே வற்புறுத்தி கொடுத்துட்றது. அவங்க வந்து இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இது அப்பளம், வடகம் இது மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப வந்து நம்ம வீட்டில் விளைஞ்சது பாருங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம வீட்டு தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதும் பாரு இது இன்னைக்கு இந்த பொரியல் செய்வேன், நீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆதுக்குட்டிக்கு ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாய் ரெண்டு வாய் அளவுக்காவது சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஸோ அப்படியே அவங்களையுமே தோட்டம் பக்கம் அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கும் இது மாதிரி கொஞ்சம் விவசாய வேலைகளை நம்ம கற்றுக் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். என்ன தான் படிப்பு படிப்புன்னு நம்ம ஓடிட்டு இருந்தாலும் நமக்கு கைத்தொழில் அப்படின்றது ஒன்று ரொம்பவே அவசியம். ஸோ நம்மளாமே என்ன 2 டிகிரி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் படிப்பும் அவசியம் அப்படின்றதுனால அதையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். எல்லா வேலைகளையுமே என் குழந்தைகளுக்கும் நான் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கேன். படிக்கிறாங்க அப்படின்றதுனால எந்த வேலையும் செய்யாத அப்படின்லாம் கிடையாது. எல்லா வேலைகளும் செய்வாங்க. எல்லா வேலைகளும் நம்ம கற்றுக் கொடுத்துடணும். ஸோ நம்ம கார்டனிங்கை பொறுத்த வரைக்கும் மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு காய்கறி வேணும். ப்ளஸ் வந்து ஆர்கானிக்காக நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். விவசாயத்தை பற்றின அந்த தெளிவான ஒரு விஷயத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் வீட்டு பக்கத்துலேயே வச்சு அவங்களையுமே கூட மாட வச்சு நான் எல்லா வேலைகளும் செஞ்சுட்ருக்கேன். ஸோ நிச்சயமாக அவங்களுமே ஃப்யூச்சரில் நல்ல ஒரு நிலமையில இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாவக்காய், புடலங்காய் ரெண்டுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து பீக்கங்காய் செடியில் ஒரு 3 பீக்கங்காய் அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பிஞ்சுகளும் இருக்குது. நம்ம வந்து அப்பப்போ இந்த கொடிகள் சாயறதையுமே எடுத்து மேலே விட்டுட்டோம். வந்து இப்போ பீக்கங்காய்க்கு மட்டும் நம்ம வந்து சின்னதாக ஒரு பந்தல் போட்டிருந்தோம். அதனால் வந்து நிறைய கொடிகள் வந்து அடிக்கடி கீழே வருது. அப்புறமா வந்து தர்பூசணி பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 தர்பூசணி நம்ம செடியில் காய்ச்சிருந்தது. சின்னதாக வச்சுட்டு நான் டெஸ்ட்டுக்காக பறித்து எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு ஹார்வெஸ்ட் அந்த டைம் தெரியல, நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ஸோ பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு சின்னது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெருசாக கட் பண்ணலாம், சின்னது வீணாக போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சின்னதை பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக செம்பருத்தி பூ இருந்தது, அதையுமே பறித்து எடுத்திருக்கேன். வந்து நம்ம இப்போ கொஞ்ச நாளாக ரீசெண்ட் டேஸாக பார்த்திங்க அப்படின்னா நான் செம்பருத்தி பூ வந்து நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த எதனால் அப்படின்றத நான் வந்து ஃபியூச்சரில் சொல்கிறேன். இப்போ வந்து நான் கலெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பவுட்ரு மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து கலெக்ட் பண்ணி காய வச்சிட்ருக்கேன். அதனால் அதையுமே கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கும் பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் பப்பாளி, அப்புறம் இந்த கீரை, நான் பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, அப்புறம் வந்து இந்த ஜாதி முல்லையிலே வந்துட்டு காக்கரட்டா கிராஸ் மாதிரி ஒரு பூ, அது வந்து அண்ணன் வீட்டிலேருந்து அந்த செடி எடுத்துகிட்டு வந்தேன். அதுவுமே நல்லா சூப்பராக வந்து துளிர்விட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ சிகப்பு அரளியுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பூ பூத்துருக்கு. மழை சீசன் இல்லையா, இனிமேலாக நமக்கு அந்த அரளி எல்லாமே ஓரளவுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிரும். சாமி படத்துக்கு வைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே அறுவடை முடிஞ்சுது. இந்த பெரிய தர்பூசணி அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதை பறித்து எடுத்துகிட்டு கிளம்புறேன். தட்டைப்பயிருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பூ இருக்குது, இன்னும் வந்து பிஞ்சு வரல. நான் வந்து அடுத்த அடுத்த அறுவடைக்கு நமக்கு தட்டைப்பயிர் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது வந்து எப்போயோ ஊனி வச்சது தான்.
அதுவுமே ஒரு இலை காஞ்சிருச்சு. இனிமேல் கிழங்கு நோண்டி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். புளிச்சக்கீரையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதையுமே நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த குட்டியாக கட் பண்ணிட்டு வந்த தர்பூசணி வந்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா இருந்தது அப்படின்னா பெருசையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு அந்த கடையில் நமக்கு கிடைக்கிற அளவுக்கு தர்பூசணி அந்த ரெட் கலர் இருந்துச்சு. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. நல்ல ஒரு இனிப்பு, எந்த ஒரு உரமும் கொடுக்கல. நம்ம வந்து குப்பை உரம் மட்டும்தான் போட்டிருந்தோம் இதில். சரி, நல்லா ஆயிடுச்சு, சூப்பராக டேஸ்ட் வந்துருச்சு. நம்ம பெருசை வந்து செடியிலே விட்டுருந்தோம்னா வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசையுமே போய் கையோட கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு 2 நாள் வெயிட் பண்ணியிருந்தோம், வீட்டிலே இருந்தது. சரி, குவார்டர்லி லீவில் பசங்க எல்லாரும் இருக்கும்போது கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தோம். பாப்பாவுமே வந்துட்டா. ஸோ எல்லாரையுமே வச்சு சூப்பராக கட் பண்ணோம். எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. அட பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருந்தாங்க எல்லாருமே. சீக்கிரம் கட் பண்ணுங்க, சீக்கிரம் கட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம குட்டீஸுமே அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. கட் பண்ணி பார்த்தா பாருங்களேன். ஸோ என்னால் நம்பவே முடியல, சத்தியமாக என்னால் நம்ப முடியல. அட நம்ம கண்ணு தானா இது, அட நிஜமாவே நம்ம வீட்டில் விளைஞ்ச தர்பூசணியா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியம், என்னால் தாங்கவே முடியல. ஸோ அவ்வளோ ரெட் கலரு. பசங்களுமே பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அம்மா இவ்வளோ சிகப்பு கலரில் இருக்குமாம்மா, கடையில் வாங்கினது கூட இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. எனக்குமே அதே டவுட்டு தான். ஸோ கடையில் வாங்கி நிறைய தர்பூசணி நாங்கள் கடையில் முழுசாவே தான் வாங்கிட்டு வந்து கட் பண்ணுவோம். வீட்டில் இந்த அளவுக்குலாம் ரெட் கலர் இருந்ததே இல்லை. சரி சாப்பிட்டு பாருப்பா எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பு.
ஐயோ, கடையில் வாங்குறது இந்த அளவுக்கு இனிப்பு அதில்.
கடையில் வாங்குறது நல்ல கலராக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு நம்மளோட தோட்டத்தில் விளைஞ்சதில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்தேங்க. அடா அதெல்லாம் அடித்து தூக்கி சாப்பிட்டுச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ கலருங்க. ஸோ எப்படி தான் நாங்கள் வந்து தர்பூசணி சூப்பராக நம்ம தோட்டத்துலேருந்து விளையச்சதை எடுத்து சாப்பிட்டாச்சு. பசங்களாம் ரொம்ப ரசித்து ருசிச்சு சாப்பிட்டாங்க, ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட தோட்டத்தில் நம்ம விதை முதல் அறுவடை வரைக்கும் நிறைய நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ மில்கிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம்.